Hi friends, idli dosa sathaththukku சூப்பரான ஒரு சைடிஷ் பீர்க்கங்காயை வச்சு ஒரு கடையல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த பீர்க்கங்காயில் அதிக அளவு நார்ச்சத்து இருக்கிறனால அடிக்கடி ஃபுட்டில் சேர்த்துக்கலாம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம். இப்போது பீர்க்கங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதோட தோலை நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த தோலில் கூட சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ தோல் நீக்கின இந்த பீக்கங்காயை நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதோட கடுகு சேர்த்து பொரிஞ்சதும் கொஞ்சமாக ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இதோட காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய் ஒரு 10 சேர்த்துக்கிறேன். ஒரு 20 சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு 10 பூண்டு பல் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இதோட கட் பண்ணி வச்சுருக்கிற பீக்கங்காயும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். இதோட ஒரு 4 தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக காயப்பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்து குக்கரை போட்டு மூடி ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ப்ரெஷர் இறங்குனதும் ஓப்பன் பண்ணி அதில் உள்ள தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். வடிச்சிட்டு இதை ஒரு மத்து வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். இல்லைன்னா மிக்சியில் கூட ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா மசிச்சு எடுத்துக்கிறேன். வடித்து வச்சுருக்கிற தண்ணியையும் இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதோட மல்லி இலை தூவி இறக்கிக்கிறேன். இதை இட்லி தோசையோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பீக்கங்காய் கிடச்சிதுன்னா கடையில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதை சாதத்து கூட சாப்பிட்டா கூட சூப்பராக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.